ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொண்ட வேத வசனம் யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம்
2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார்.
சியோன் குமாரரே மகிழ்ந்து களிகூருங்கள், அவர் உங்களுக்கு பின்மாரியையும் முன்மாரியையும் கொடுப்பார். அவர் முன்மாரியையும் பின்மாறி ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். ஒரு முன்மாறி பின்மாரிக்காக காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் அதற்காக மகிழ்ந்து களி கூற வேண்டுமா? காரணம் என்ன? ஒரு எழுப்புதலுக்காக காத்திருக்கிற, ஒரு விடியலுக்காக காத்திருக்கிற, ஒரு ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் அந்த ஆசீர்வாதம் வருவதற்கு முன்பே மகிழ்ந்து களி கூற சொல்லுகிறார். அது எப்படி களி கூற முடியும்? ஒரு பெண் கர்ப்பவதியாக மாறிவிட்டார். குழந்தை அவர் கண்ணில் பார்க்கவில்லை, ஆனால் வயிற்றில் வளர்கிறது. இந்த வளர்ச்சி அடைய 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 இந்த குழந்தையினுடைய சில சேட்டைகள், அந்த அசைவுகள், சில விளையாட்டுகள், அந்த குழந்தை வயிற்றுக்குள் ஆடுகிறது, அந்த குழந்தை அசைகிறது, இதெல்லாம் அந்த தாய்க்கு தெரியும். வயிற்றுக்குள்ளே உலாவுகிறது தெரியும். அதில் மகிழ்ச்சி அடைவார். சில குழந்தைகள் வயிற்றுக்குள்ளே அந்த பிள்ளைகள் கரங்களை நீட்டுகிறது, கால்களை நீட்டுகிறது. அப்படி அந்த கால்களை கரங்களை நீட்டும் பொழுது அது வயிற்றில் அந்த வெளியே அந்த அச்சுகள் தெரியும். இந்த கை பட்ட உடனே அந்த வயிறு ஒரு மாதிரி ஊதி இறங்கும். இது ஒரு குழந்தையை பார்க்கவில்லை, ஆனால் மகிழ்ச்சி, ஒரு குழந்தை நமக்கு உண்டாகிவிட்டது, அதை நாம் பெற்றெடுக்கப் போகிறோம் என்று. அந்த குழந்தையை பெற்றெடுத்த உடனே பேரானந்தம். இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சியோன் குமாரரே மகிழ்ந்து களி கூறுங்கள். ஏனென்றால் ஒரு முன்மாரிக்காக பின்மாரிக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இதை ஆண்டவர் ஏற்கனவே கொடுக்கும்படி அவர் விரும்பியிருக்கிறார். அதனால் நாம் மகிழும் பொழுதுதான் அந்த காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த மகிழ்ச்சி அடையும் பொழுதுதான் தேவனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையில விடியலுக்காக, ஆசீர்வாதத்துக்காக, நன்மைக்காக, ஒரு ஜெயத்திற்காக, ஒரு வெற்றிக்காக நீங்கள் காத்திருக்கலாம். உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ மகிழ்ச்சியோடு இரு.
நீ மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதி, அவர் உனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற அருமையான அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் இறங்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு ஆசீர்வாதம், ஒரு மகிழ்ச்சி உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும். உடைய பிள்ளைகள் நீண்ட நாள் காத்திருக்கிறார்கள். அதில் ஒரு அதிசயத்தை நீ நடப்பித்து உங்கள் நாமத்தை உயர்த்தி விட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை கொடுக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.